இனி ஒருவர்களுக்கு கால வேணும் கமினிக்கு பொண்ணாங்கண்ணிக்கிறதான் ஃப்ரை பண்ண போறேன் அது ஒரு இப்படி பண்ண மாட்டாங்க அதனால ஃபுல்லா ஒடியால தான் சொல்ல போறேன் அஜிமு ஏ சாகோன்னா தமிழ்நாடு பொன்னாங்கண்ணி சாகோ கோய்பா ஏ சாகர் எத்த விட்டமின் வச்சு விட்டமின் ஏ வச்சு அவ அக்கி பையன் பொல்லோ பொன்னாங்கண்ணி மீன்ஸ் அக்கி பையன் பொல்லோ சாகோ ஏட்டா பானீர பனி சைடு ரொம்ப அவள் பெஸி ரேன் ஜணித்த ఆ సోర్షి బీ కమ నై శాగ బీ సాంగ సాంగ క్లిన్ హైజీ బీ మాటి రోచ క్లిన్ కో ట సోర్ష తేల సోర్ష పక పిజ ఆ రసణా చుప్పా సాంగిచిక పక దర కంచా లంకాయినా శుకలా లంకా పకబే కంచా లంకా ఒడియర కంచా లం పక స టెస్ట్పై కంచాం పకి దీ శ శా సడ రాగ బ టైమ్ టీవ శాగ బల క్లీన్ కట్ కట్ ரசனோ சங்கர ரசனோ டிக்கை கலர் சேஞ்ச் ஒவ்வொரு டைம் தான் ஃப்ரை கொறிவாப்பையும் தருக்கார் ரசனம் சங்கர பொக்கிக்கு டிக்கை லூனம் பொக்கிக்கு பொல்ல ஃப்ரை கொரி பையன் தருக்கார் சப்போ அணி கிச்சு ரொம்ப பண்ண சங்க சங்க செஞ்சு இதை சாகோ கீரைக்கு வந்து நம்ம எண்ணெய் நான் என்ன நார்மல் கடுகு எண்ணெய் தான் போட்டிருக்கேன் கொஞ்சமா கடுகு போட்டு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி பூண்டு வந்து தோலோட இடிச்சு போட்டுக்கலாம் பச்சை மிளகா போட்டிங்களா டேஸ்ட் நல்லா இருக்கும் நல்லாயிருக்கும் பொன்னாங்கண்ணிக்கீரையை நல்லா கிளீன் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு கவர் பண்ணி வைக்காம வேக வச்சிடலாம் பூண்டு தோலோட போட்டீங்களன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும் ஒரிசால வந்து கீரையில வந்து பூசணிக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போடுவாங்க ஆனா நான் வந்து நம்ம ஊர் தான் இன்னைக்கு நீ கீரை வந்து ஃப்ரை பண்றேன் லாஸ்டா கொஞ்சம் தேங்காய் போட்டுருவேன் தமிழ்நாடுற சாகோரை பம்கின் அவு பயகனோசா பொக்கிபனை கலிஃப் ப்ளேன் டாலி பக்கி கொள்ளி இம்மே சாகக்கு ரூபாய் தமிழ்நாடு ஸ்டைல் கொஞ்சம் சாகர கவர நே சாகி சங்க சாங்க ஃபிரை நடி நாக நடிவ பகிக்கு நேம் ஃபிரை டே சங்கசாங்க ரெடி இங்கன்ன பிலமானி பகிக்கு சாக ரூல் கவர மிக டே சாக காடிக் ஆத்திரம் மிக வடிவ ரெய் சார் கன்பர்ம எது பிளா மீதோ பல சூப்பர் ஏனி பல ஏ சில கன்ஃபார்ம்